புதினா வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அழிக்கிறதோட அஜீரணம், வாய்வு தொல்லை, வயிற்று பிடிப்பு அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வான மருந்தாக தான் இருக்கு. இந்த புதினாவை நம்ம உணவுல எடுக்கிறனால மாதவிடா நேரங்களில் வரக்கூடிய வயிற்று வலி, வயிற்று பிடிப்பு எல்லாம் சரியாகும். புதினா வாய் துர்நாற்றை தடுக்கும், அதோட பல் ஈர்களையும் ஸ்ட்ராங் ஆக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து வலி நிவாரணியாகவும் பயன்படுது. இந்த சாறை எடுத்து தலைவலி, நரம்பு வலி, தசைவலி எங்கே இருக்கோ அங்கே வந்து இந்த சாறை நம்ம தேய்ச்சோம்னா அந்த வலிகள் வந்து சரியாகும். முகப்பருக்கும் புதினா சாறு ஒரு சிறந்த மருந்தாக தான் இருக்கு. புதினா சாறை நம்ம முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல தேய்ச்சிட்டு வந்தோம்னா அந்த முகப்பரு காணாமல் போகும். தொண்டை வலி, தொண்டை புண் இருக்கிறவங்க இந்த இலையை அரைச்சி பற்று மாதிரி நம்ம தொண்டையில போட்டோம்னா அந்த தொண்டை வலி சரியாகும். புதினா சுவாச பிரச்சனைகளையும் சரியாக்குது. சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த மருந்தாக தாங்க இருக்கு. இந்த புதினாவை நம்ம பச்சையாவே சாப்பிடலாங்க. இது வந்து கண் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. ஏன்னா இதுல விட்டமின் ஏ அதிக அளவில் இருக்கு. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.